5000த்துக்கு மேற்பட்டோர் கலந்துக்கிட்டு ஓடக்கூடிய கனவு கிராமப்புற மாரத்தான் செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு நடக்குதுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. முகப்பு வரவேற்பு வளையத்திலிருந்து கலந்துங்கிறவங்களுக்கு டிஷர்ட் கொடுக்க வரைக்கும் நல்லா ப்ராப்பராக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாரத்தான் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி கிராமம் அண்ணாமலை கோட்டையில் நடக்குதுங்க. ஈரோடு வந்து ஒரு 32 கிலோமீட்டர் சிவகிரி, சிவகிரியிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் அண்ணாமலை கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம், விவசாயம் செழித்து வளரக்கூடிய ஒரு கிராமத்தில் கிராமப்புற ரோடுகளில் இந்த 5000த்துக்கு மேற்பட்டவர்கள் ஓட போகிறாங்க. அருமையான ஒரு மாரத்தான். அந்த மாரத்தானுக்கு எப்படி தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்பு தான் இதுங்க. மறக்காமல் முழு வீடியோவையும் பாருங்க.
வணக்கமுங்க. கனவு கிராஸ் கண்ட்ரி ரன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாரத்தான் தான் நடக்குதுங்க. போன வருஷமே நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேங்க. ஒரு மாரத்தான்னா ஒரு கிராமமே ஒன்று கூடி கடந்த ஒரு வாரமாக பிரம்மாண்டமாக தயாராகிட்டு இருக்கிறாங்க. மாரத்தான் ஓட்டம்னு சொல்றதா, மாரத்தான் திருவிழான்னு சொல்றதா, மாரத்தான் மாநாடுன்னு சொல்றதாங்க. மிக பிரம்மாண்டமாக தயாராகிட்டு இருக்கிறாங்க. மாரத்தான்னாவே நகரம் பெருநகரங்கள்ல தான் ஓடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வயல்வெளி தடத்தில் இயற்கை எழில் கொஞ்சம் மஞ்சக்காடு, குச்சிக்காடு, கருங்காடு வயல்களை பார்த்தவாறே ரசித்தவாறே ஓடுறாங்க. மாரத்தான் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த மாரத்தானோட நோக்கம் என்ன அப்படின்னு நாம சொல்றதை விட மாரத்தான் நடத்துறவங்களே சொன்னால் நல்லா இருக்கும்னு அவங்ககிட்ட ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கிறோம். மாரத்தான் செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 5:30 மணிக்கு தொடங்குதுங்க. மாரத்தானுக்காக மிக பிரமாண்டமாக தயாராகிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம ஒரு ஷூட் பண்ணி பதிவு பண்ணியிருக்கிறோங்க. ஈரோ நந்தாஸ் வீலாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து பயனுள்ள தகவலை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மிக பிரமாண்டமாக நடக்கக்கூடிய மாரத்தானுக்கு எப்படி தயாராகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் கார்த்தி ஈஸ்வரமூர்த்தி, கனவு ஃபவுண்டேஷன்லேருந்து பேசுகிறேனுங்க. வருகிற செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் 5 மணிக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி கிராமம் அண்ணாமலை கோட்டைங்கிற இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மாரத்தான் நடைபெற இருக்குது. அதுக்கு பேர் வந்து என்ன வச்சுருக்கிறோம்னா கனவு கிராஸ் கண்ட்ரி ரன். கனவு கிராஸ் கண்ட்ரி ரன்னா என்ன? கிராஸ் கண்ட்ரிங்கிறது என்னென்னா உங்களுக்கு எப்பவுமே தெரியும் மாரத்தானா என்ன, சிட்டியில் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். இது ஃபஸ்ட் டைம் கிராஸ் கண்ட்ரி ரன்னுங்கிறது என்னென்னா அண்ணாமலை கோட்டைங்கிற ஒரு ஊரில் ஆரம்பித்து அது அப்படியே கோட்டைப்புதூர் போய் குட்டப்பாளையம் போய் பழமங்கலம் போய் குட்டப்பாளையம் அப்படியே கொலவிளக்கு வந்து எல்லப்பாளையம் காகம் அம்மன் கோவில் வழியாக பியூராக கிராமத்துக்குள்ளே தென்னந்தோப்பு, வாய்க்கால் மேடு, பசுமையான இடங்கள், எப்பவுமே நகரத்துக்குள்ளே அதே பொல்யூஷனில் இல்லாமல் ஒரு பச்சை பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு தடத்தில் ஓடக்கூடிய விஷயந்தான் கனவு கிராஸ் கண்ட்ரி ரன்னுங்க. இது செகண்ட் எடிஷன். போன வருஷம் நாங்கள் எடிஷன் பண்ணியிருந்தோம். இதே கனவு கிராஸ் கண்ட்ரி ரன்னில் 5000 பேர் வந்தாங்க. இந்த தடவையும் அதை விட பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னா Kanavu start up village. What is that Kanavu start up village? எப்பவுமே ஐடி கம்பெனினா அது வந்து நகரத்தில் தான் இருக்கும், பெங்களூரில் தான் இருக்கும், ஹைதராபாத்தில் தான் இருக்கும், கோயம்புத்தூரில் தான் இருக்கும் அப்படின்னு இல்லாமல் மொத மொத கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா IT company out of a village, right? எனக்கு என்ன அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனி ஆகட்டும், லண்டனில் இருக்கிற கம்பெனி ஆகட்டும், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வெளிநாட்டிலேருந்து போயிட்டு ஒரு நகரத்திலேயே செட் பண்ணாமல் லோக்கலில் வந்து நீங்கள் செட் பண்ணுங்க அப்படிங்கிறதான் வந்து கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜோட இது. ஸ்டார்ட் அப் வில்லேஜ் அப்படின்னா ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ். இப்போ இந்த இடத்துல 34 கம்பெனி இருக்கிறாங்களே. 22 கம்பெனி அமெரிக்காவிலேருந்து இருக்காங்க, 2 கம்பெனி லண்டன்லேருந்து இருக்காங்க, 2 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து இருக்காங்க, 2 கம்பெனி கனடாலேருந்து இருக்கிறாங்க. 24/7 நைட் ஷிஃப்ட் நடந்துட்டு இருக்குதுங்களுங்க. நைட்டு வரவங்களுக்கு சாப்பாடு டின்னர் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம், பிக்கப் நடக்கும். இது வந்து IT company out of a village, the first time in India, right? Nation wide. IT means it has to happen in the city அப்படின்னு இருந்ததை தாண்டி, ரைட், மொதல் மொதல் IT company out of a village, it is called ஒரு கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ்ன்ட்டு. உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்குது, நான் அதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா just give me a call. இங்கே வந்து beautiful engineers are available, beautiful IT people are available. அதை வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். 22 கம்பெனி ஆல்ரெடி அமெரிக்காவிலேருந்து வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. இது கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நகரத்தில் தான் நடக்கும் அப்படின்னு இருந்தது. எது எதெல்லாம் நகரத்தில் தான் நடக்கும்? இங்கிலீஷ்னாவே அது நகரத்தில் இருக்கிறவங்க தான் பேசுவாங்க. அதுக்காக தான் கனவு ஸ்கூல் ஆஃப் இங்கிலீஷ். எங்கனாலையும் வில்லேஜிலிருந்து இங்கிலீஷை பேச முடியும் அப்படிங்கிறது வந்து கனவு ஸ்கூல் ஆஃப் இங்கிலீஷ். அதே மாதிரி ஐடி அப்படின்னாவே அது வந்து ஒரு நகரத்தில் எங்கேயோ ஒரு ஏர் கண்டிஷன் ரூமில் எங்கேயோ ஒரு பல அடுக்கு மாடிகள். ஒரு ஐடி கம்பெனினாவே ஒரு மித்து இருக்கும் தெரியுங்களா, ஒரு இமேஜினேஷன் இருக்கும் தெரியுங்களா, இவ்வளோ ஒயர் இருக்கணும், கண்ணாடி இருக்கணும், ஒரு சென்ட்ரலைஸ்டு ஏசி இருக்கணும். அப்படி கிடையவே கிடையாதுங்க. இங்கே நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க ஒரு அழகான ஒரு ரூஃபு. இது 1 + 1 = 2ன்னு ஒரு கணக்கு போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஐடி அப்படியே ஒரு 10 மாடியிலேருந்து நீங்கள் 10 மாடி கட்டி அங்கே போய் ஒன்றை ஒன்றையும் கூட்டினீங்கனாலும் 2 தான், கீழே நிலத்துல உட்காந்து கூட்டினீங்கனாலும் ஒன்றை ஒன்றையும் கூட்டினீங்கன்னா 2 தான். இதுதான் விஷயங்களுங்க. இது கனவு ஸ்டார்ட் ஆஃப் வில்லேஜ். மூணாவது மாரத்தான். இருக்கிறதுலையே ஒரு டஃப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு sports ஈவெண்ட்டை ரியல் ரியாலிட்டி ஷோ. நீங்கள் சூப்பர் சிங்கர் மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோ கூட ரெக்கார்ட் பண்ணி வருது, தப்பு பண்ணால் ரீடேக் எடுப்பாங்க. இங்கே அப்படியே கிடையாதுங்க. ஒரு வில்லேஜில் இருக்கிற வில்லேஜ் மக்களால் அண்ணாமலை கோட்டை, கோட்டைப்புதூர், குமாரவலசு, கொலவிளக்கு, பழமங்கலம், குட்டப்பாளையம், எல்லப்பாளையம், காகம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கனால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு sports ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தானுங்க கனவு கிராஸ் கண்ட்ரி. செப்டம்பர் 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கனவு கிராஸ் கண்ட்ரி ரன்னுங்கிறதுல தான் ஒரு 5:30 மணிக்கு ஆரம்பிக்குங்க. அது நடந்து முடிஞ்ச உடனே பீப்புள் சென்டர், ஓபிசி ரைட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன் செட் பண்ணியிருக்கக்கூடிய மக்கள் சேவை மையம் நடக்கும். அதில் வந்து என்ன நடக்கும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான லோன் ப்ராசஸிங் அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் பற்றி இருக்கக்கூடிய டவுட்டு அல்லது இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அப்படிங்கிற விஷயம் அல்ல, இது எல்லாம் இனிமேல் வந்து இந்த இடத்துல கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ்லேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குதுங்களுங்க. அது பீப்புள் சர்வீஸ் சென்டர், மக்கள் சேவை மையம். At any at free of cost, it is completely free. Volunteer இருக்காங்க, எனி டைம் நீங்கள் வரலாம், பீப்புள் வரலாம். இது எங்கேயோ நகரத்தில் போய் செட் பண்ணுறதா இருந்தாங்க இல்லை, நீங்கள் இதெல்லாம் ரூட்ஸில் வில்லேஜுக்கு தான் இந்த இதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறக்காக அங்கே செட் பண்ணியிருக்கிறவங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து ஒரு மிகப்பெரிய லோன் மேளா நடக்குதுங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டி இருக்குது, லோன் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம லோனை வாங்க முடியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக வாங்க முடியாமல் போச்சல்ல. அன்னைக்கு மட்டும் நானும் ஒரு ஸ்டூடெண்ட் வெவ்வேறு இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து அன்னைக்கு இங்கே வர்றாங்க. ஆன் ஸ்பாட்டில் நிறையா பேங்க்ஸும் வர்றாங்க, கலெக்டர் வர்றாரு, எஸ்பி வர்றாரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து ரியல் டைமில் லோனையும் ப்ராசஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இது மூணாவது விஷயம். இந்த மூணுமே செப்டம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குதுங்க. இந்த மாரத்தானில் வந்துன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 1.5 கிலோமீட்டர் குழந்தைகளுக்கானது ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி 3 கிலோமீட்டர் ஒன்று நடக்குதுங்க, 5 கிலோமீட்டர் நடக்குது, 7 கிலோமீட்டர் நடக்குது, அதுக்கப்புறம் 15 கிலோமீட்டர் இருக்குது. ஈவன் சொல்லி கனவு கிராஸ் கண்ட்ரி ரன் பார்த்தீங்கன்னா 21 கிலோமீட்டர் ஆஃப் மாரத்தானும் 42 கிலோமீட்டரும் நடத்தணும் அப்படிங்கிறதா எய்ம். இந்த வருஷம் இந்த 15 கிலோமீட்டர் வரைக்கும் நடக்குதுங்களுங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் நிகழ்ச்சி நிரல். பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. அதை தாண்டி டான்ஸு, பாட்டு, ப்ரோக்ராம், என்டர்டைன்மெண்ட். இது ஒரு மாரத்தான்னா ஒரு நீங்கள் எல்லோரும் போனீங்கன்னா ஒரு மாரத்தான் எப்படி நடக்கும், ஆரம்பிப்பாங்க, முடிக்கும், இருக்கும். இது வந்து என்னென்னா மாரத்தானுங்கிற காட்டி இது ஒரு மிகப்பெரிய திருவிழாங்க. இதுதான் எங்களோட எய்மே. என்னென்ன அப்படின்னா the India's the biggest marathon இந்த வில்லேஜில் நடத்தணும் அப்படிங்கிறதான் எங்களோட aim. It will happen shortly. இந்த வருஷமும் இது ரன் பண்ண போகிறாங்க. எக்ஸ்பெக்டட் க்ரௌடு வந்து almost we are expecting 10,000 people. அத்தனை பேர்த்துக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்குறதா இருக்க போகிறோம், டிஷர்ட் கொடுக்க போகிறோம். ஒரு வந்தவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் போகணும் வித் யூஸ்ஃபுல்லோட. சரிங்களா? எல்லோரும் சந்திப்போம் செப்டம்பர் 1 ஏர்லி மார்னிங் 5:30, ஈரோடு மாவட்டம் சிவகிரி கிராமம் அண்ணாமலைக்கோட்டை கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ் இல்லைங்க. Thank you.
0 to 45. அதுக்கப்புறம் 32 inch.
செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காத்தால மிக பிரம்மாண்டமாக நடக்க போகிற இந்த மாரத்தானுக்கு தயாராகிட்டு இருக்கிறத நாம் இது வரைக்கும் பார்த்தோமுங்க. செப்டம்பர் காலையில் 1ஆம் தேதி அன்னைக்கு 5 மணிக்கு முதல் ஆளாக நாம் போயிருந்த முடிவு பண்ணிட்டோம். அந்த அன்னைக்கும் அப்படித்தாங்க ஓடக்கூடிய அனைவரையும் ஷூட் பண்ணி அவங்ககிட்ட பேட்டி கண்டு நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலை பதிவு பண்ண போகிறோம். மிகப்பெரிய ஒரு மாரத்தான் மாநாட்டை, மாரத்தான் திருவிழாவை, மாரத்தான் ஓட்டத்தை நம்ம ஈரோடு நந்தாஸ் விலாக்ல திரும்பவும் வந்து அடுத்த வீடியோவை பார்க்க போகிறோமுங்க. முதலே சொன்ன மாதிரி தான் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.